ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை சூப். அதாவது உடம்புக்கு ரொம்ப சத்துள்ள ஒரு டிஷ் தான் நம்ம பண்ண போகிறோம். என்ன பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை சூப்பு. அதுக்கு தேவையான என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை சூப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, அப்புறம் வந்து சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து சுத்தமான கடலை எண்ணெய். ஓகே, அப்புறம் வந்து அடுப்பில் வந்து ஒரு தவாவை ஏற்றிக்கிங்க. ஓகே, ஏற்றிச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஓகே, அடுப்பை பற்ற வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ இந்த முருங்கைக்கீரை சூப் பார்த்திங்க அப்படின்னா உடம்புக்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட. என்ன அப்படின்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கீரை வகைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. அதனால் முருங்கைக்கீரையை வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ரத்த குறைபாடால் பாதிக்கப்பட மாட்டாங்க. அதிகமாக ரத்தம் வரும், இரும்பு சத்து எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து என்ன செய்யும், அவங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்திங்க அப்படின்னா இப்போ அடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா சுத்தமான கடலை எண்ணெய் நம்ம செஞ்சுக்கலாம். கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய். நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட பாமாயில் இல்லாமல் கடலை எண்ணெய் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஏன்னு சொன்னால் கடலை எண்ணெய் வந்து ரொம்ப ஒரு அதுவும் ஒரு ஹெல்த்தியான ஒரு உடம்புக்கு நல்லா செய்யக்கூடிய ஒரு எண்ணெய். பாமாயில் பார்த்திங்கன்னா அதில் வந்து அதிகப்படியான கொலஸ்ட்ரால் இருக்கனால அதை நம்ம வந்து கண்டிப்பாக குறைச்சிக்கிறது நல்லது. ஸோ இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு சீரகம் போட்டுக்கலாம். தீயை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க, அதான் பெஸ்ட்டு, நல்லாயிருக்கும். கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து சிம்மில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக தீயாமல் இருக்கும். ஓகே, சீரகம் போட்டது. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு கொஞ்சம், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருஞ்சீரகம். ஓகே, பெருஞ்சீரகம் போட்டாச்சு. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். ஓகே, நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சம் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா அதான் நம்ம வந்து போடுறோம். சின்ன வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் தாளிக்கலாம். வேறு எந்த மசாலா ஐட்டமே நம்ம வந்து இதில் நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. வெங்காயம், தக்காளி, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு உப்பு, இதை மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணி நம்ம என்ன செய்யலாம், இதை நம்ம வந்து பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு வதங்கிட்டு கீரை வந்து ஓகே, தக்காளி போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டதுக்கப்புறமா நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஓகே, போட்டாச்சு. ஸோ நல்லா வதங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு தேவையான தண்ணி நம்ம வந்து ஒரு கைப்பிடி கீரை வச்சுருக்கோம். ஸோ அந்த கைப்பிடி கீரை பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணியை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே வதங்கிச்சு. இந்த பச்சை வாசனை போட்டோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகும். ஓகே, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தண்ணி நம்மகிட்ட வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதில் வந்து ஊற்றிக்கலாம். அரை லிட்டர் தண்ணி நம்ம வச்சுட்டோம், ஊற்றிட்டோம். இந்த தண்ணி வந்து நல்லா இப்போ என்ன பண்ணுறோம், கொதிக்கட்டும். நம்ம இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் உப்பு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் போடலாம். உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இது போட்டு நம்ம என்ன பண்ணலாம், போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த பேனை என்ன செய்யலாம், நம்ம மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ வந்து கொதி வரட்டும். ஒரு 5 to 10 minutes வரைக்கும் என்ன பண்ணிட்டோம், வந்து கொஞ்சம் பாயில் ஆகட்டும்.
புரிச்சுப்பா.
நண்பர்களே பார்த்திங்க அப்படின்னா இப்போ நல்லா இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நல்ல மாதிரி இப்போ நம்ம என்ன செய்யலாம், பேன் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த டயத்தில் நம்ம என்ன பண்ணணும், இந்த கீரையை நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆட் பண்ண போகிறோம். ஓப்பன்லேயே இருக்கட்டும். முருங்கைக்கீரையை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும். ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து இந்த முருங்கை வந்து என்ன செய்யணும், நல்லா பாயில் ஆகட்டும்.
நல்லா பாயில் ஆகட்டும். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த முருங்கைக்கீரையில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த முருங்கை சூப் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் நம்ம செய்கிறோம். இது வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அல்லது ஒரு வாரத்தில் ஒரு தடவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த கொதிப்பு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து உடம்புல இருக்காது. ரத்த கொதிப்புக்கு அருமையான மருந்து வந்து இந்த முருங்கைக்கீரை சூப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து உடம்புல வந்து பித்தத்தை தணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை நம்ம வந்து என்ன பண்ணலாம், எந்த வழியிலையும் நம்ம சாப்பிடலாம். நம்ம சூப் போட்டு சாப்பிடலாம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கீரை பொரியல், அப்புறம் வந்து கீரை பருப்பு, அப்படி நம்ம என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் அந்த முருங்கைக்கீரையை மட்டும் நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து எடுத்து உடம்புக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வந்து உடம்புல வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் முருங்கைக்கீரை வந்து அனிமிக் பேஷண்ட்ஸு, ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லீனாக இருக்கிறவங்க சாப்பிடலாம். பித்தம் அதிகமாக இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். ரத்த கொதிப்புக்கு அருமையான மருந்து. ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், தாராளமாக என்ன பண்ணலாம், இதை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நமக்கு டெய்லி கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பர் ரெசிபி தான் இந்த முருங்கைக்கீரை. இதை வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு வேலை செய்யக்கூடியதான் அந்த இது. பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டு என்ன பண்ணிக்கலாம், அதை கொஞ்சம் நம்ம இறக்கிக்கலாம். ஓகே, பெப்பர் பொடி நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கிண்டிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் என்ன ஆகட்டும், கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கொதி வந்துருச்சு. முருங்கைக்கீரை நல்லா கொதிச்சு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வந்தால் போதும். ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மல்லி இலை தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் வாசனையாக இருக்கும். மல்லி இலை ஆட் பண்ணியாச்சு பார்த்தீங்களா. இப்போ அருமையான இந்த ரெசிபி தயார். முருங்கைக்கீரை சூப்பு ரொம்ப சிம்பிளான மெத்தடு. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த பெல்லை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வரக்கூடிய அடுத்த வீடியோக்களில் வேறு நல்ல ரெசிபிகளையும் நல்ல வீடியோக்களையும் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.